நண்பர்களுக்கு வணக்கம். தினம் ஒரு தாவரம் நிகழ்ச்சியில் இன்னைக்கு PINK ALLAMANDA CHERRY RIPEன்ற ஷோ பிளான்ட்டை பற்றி பார்க்க போகிறோம். நண்பர்களே, நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது PINK ALLAMANDA CHERRY RIPE. இந்த அலமண்டா ஃப்ளவர்ஸ் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது PINK ALLAMANDA. இதுலேயே நிறைய கலர்கள் இருக்குது. இதில் எல்லோ கலர் இருக்குது, ஆரஞ்சு கலர் இருக்குது, ரெட் கலர் இருக்குது. ஆனால் அதிக அளவில் பார்த்தீங்கன்னா PINK ALLAMANDA தான் எல்லா வீட்லேயும் வச்சுருப்பாங்க ஷோ பிளான்ட்டாக. நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது அதோட பூக்கள். பூக்கள் பார்த்தீங்கன்னா அதோட மொட்டு பார்த்தீங்கன்னா ஒரு வேக்ஸ் தடவுன ஒரு கேண்டில் மாதிரி இருக்கும் பார்க்குறதுக்கு. அதோட பூக்களோட அமைப்பு பார்த்தீங்கன்னா ட்ரம்பட் மாதிரி இருக்கும் பார்க்குறதுக்கு, இசைக்கருவி ட்ரம்பட் மாதிரி இருக்கும். இது ஒரு கொடி இனத்தை சேர்ந்தது. நீங்கள் மற்ற கொடி இனத்தை சேர்ந்த தாவரங்களை பார்த்துருப்பீங்க. அந்த கொடி வந்து மெல்லிசாக இருக்கும் பார்க்குறதுக்கு. அதோட தண்டுகள், இதோட தண்டுகள் பார்த்தீங்கன்னா மொத்தமாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இது பார்க்குறதுக்கு ஒரு கொடி இனம் மாதிரி தெரியாது. ஆனால் இது நிறைய உயரத்துக்கு, ரெண்டு மாடி மூணு மாடி உயரத்துக்கு கூட ஈஸியாக வளரக்கூடியது. நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, ஒரு வீட்டில் ஒரு ஷோ பிளான்ட் அதை வச்சுருக்காங்க. ஒரு பார்க்குறதுக்கு ஒரு பொக்கே மாதிரி இருக்குது பார்க்குறதுக்கு. இந்த பூக்கள் வந்து வருஷம் முழுசும் பூக்கக்கூடிய பூக்கள், வருஷம் முழுசும் பூத்துக்கிட்டு இருக்கும். இது ரொம்ப வேகமாக வளரக்கூடியது, அடர்த்தியானது. அதை அப்பப்போ கட் பண்ணி விட்டு ஷேப் பண்ணிக்கிட்டே இருந்தால் அதுக்கு தகுந்த மாதிரி நல்லா வளரும். அது பார்த்தீங்கன்னா மூணாவது மாடி வரைக்கும் வளர்ந்துருக்கு இந்த PINK ALLAMANDA ஓட செடி. இதோட பூக்கள் வருஷம் முழுசும் பூக்கிறனால பார்க்குறதுக்கு எப்பயுமே பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். இதுலேயே எல்லோ கலர் இருக்குது, ஆரஞ்சு கலர் இருக்குது, ரெட் கலர் இருக்குது. எல்லோ கலர் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். ஆரஞ்சு ரெட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். எல்லோ கலர் அலமண்டா கோல்டன் கலராக தெரியும் பார்க்குறதுக்கு. அதிக அளவில் இந்தியாவில் பார்த்தீங்கன்னா அந்த PINK ALLAMANDAவோட செடியை வைக்கிறாங்க. இதுக்கு அதிக சூரிய வெளிச்சம் தேவைப்படாது. நல்ல சூரிய வெளிச்சத்துலேயும் வரும், மிதமான சூரிய வெளிச்சத்துலேயும் இது வளரக்கூடியது. ஒரு தடவை இந்த செடியை வீட்டில் வச்சிட்டிங்கன்னா ஒரு பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு மேலே இது லைஃப் இருக்கும். இதை அதிகமாக இதை பாதுகாக்க தேவையில்லை, அதாக வளரக்கூடியது. இந்த PINK ALLAMANDA CHERRY RIPEோட ஃபேமிலி அலமண்டா கேத்தார்டிகா.
நண்பர்களே, இந்த PINK ALLAMANDAவோட செடி மருத்துவத்துக்காண்டி உபயோகப்படுத்த மாட்டாங்க. இது வந்து ஒரு லிட்டில் டாக்ஸிக்னு சொல்லுவாங்க. சிறிய விஷத்தன்மை கொண்டது இது. அதனால் இதுக்கு இதை மருத்துவத்துக்காண்டி உபயோகப்படுத்த மாட்டாங்க. இது ஒரு ஷோ பிளான்ட்டாக வீட்டுகளில் வச்சா பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். வருஷம் முழுசும் பூத்து குலுங்கக்கூடிய மலரை கொண்ட கொடியினம். இந்த அலமண்டா செடிகள் வறட்சியான பகுதிகளிலையும் வளரக்கூடியது.